டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் சிலபஸில் கவர் ஆகிற ஒரு ஒரு தலைவராக பற்றி நம்ம வந்து வீடியோ போட்டிருக்கோம், பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. இப்போ வந்து இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா வில்லியம் பெண்டிங் பிரபுவை பற்றி பார்க்க போகிறோம். வில்லியம் பெண்டிங் பிரபுவுடைய காலம் என்னன்னு பார்த்தீங்கன்னா 1828லேருந்து 1835. இவர் வந்து இந்திய சுதேச அரசர்களிடம் தலையிடா கொள்கையை வந்து பின்பற்றினார். இந்திய சுதேச அரசர்களிடம் தலையிடா கொள்கையை பின்பற்றியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா வில்லியம் பெண்டிங் பிரபு. இந்திய கவர்னர் ஜெனரல்களில் தலைச்சிறந்தவராக கருதப்பட்டவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா வில்லியம் பெண்டிங் பிரபு. 1803இல் சென்னையில் ஆளுநராக நியமிக்கப்பட்டார். 1803இல் சென்னையில் ஆளுநராக நியமிக்கப்பட்டார். 1833இல் பட்டய சட்டத்தின்படி முதல் இந்திய தலைமை ஆளுநராக நியமிக்கப்பட்டவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா வில்லியம் பெண்டிங். முதல் இந்திய தலைமை ஆளுநராக 1833இல் பட்டய சட்டத்தின் அடிப்படையில் வந்து நியமிக்கப்பட்டார். முதல் இந்திய தலைமை ஆளுநர் சென்னை ஆளுநராக 1803இல் வந்து நியமிக்கப்பட்டார். இந்திய நீதிமன்றங்களில் வந்து பார்த்தீங்கன்னா பாரசீக மொழிக்கு பதிலாக வட்டார மொழிகளை புகுத்தியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்திய வில்லியம் பெண்டிங் தான். இந்திய நீதிமன்றங்களில் பாரசீக மொழிக்கு பதிலாக வட்டார மொழிகளை பயன்படுத்தினார். ஆங்கிலத்தை வந்து ஆட்சி மொழியாக எப்போ அறிவிச்சாங்கன்னு பார்த்தீங்கன்னா 1835இல். இந்தியாவில் ஆங்கிலம் வந்து ஆட்சி மொழியாக அறிவிக்கப்பட்ட ஆண்டு 1835. தலைமை ஆளுநரின் நிர்வாக குழுவில் புதிதாக சட்ட வல்லுநர் மெக்காலே பிரபுவை வந்து சேர்த்தாரு. தலைமை ஆளுநரின் நிர்வாக குழுவில் வந்து மெக்காலே பிரபுவை சேர்த்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா வில்லியம் பெண்டிங் பிரபு. பிரிட்டிஷ் இந்தியாவின் முதல் தலைமை ஆளுநர், இது ஆல்ரெடி கேட்டிருக்காங்க. பிரிட்டிஷ் இந்தியாவின் முதல் தலைமை ஆளுநர் வில்லியம் பெண்டிங். சதி ஒழிப்பு சட்டத்தை ராஜாராம் மோகன் ராய் கூட வந்து 1829 டிசம்பர் 4 விதிமுறை 17இன் படி வந்து புகுத்தினாரு. என்னது? சதி ஒழிப்பு திட்டத்தை வந்து 1829 டிசம்பர் 4 விதிமுறை 17இன் படி கொண்டு வந்தார். யாருடைய உதவினா ராஜாராம் மோகன் ராயினுடைய உதவியோடு. சதி ஒழிப்பு சட்டம் 1830இல் வந்து சென்னை, மும்பை மற்றும் சென்னை மும்பை மாகாணங்களுக்கு விரிவுபடுத்தப்பட்டது. பெண் சிசு கொலையை ஒழித்தார். இது வந்து கத்தியவார் மற்றும் ராஜஸ்தானில் வந்து காணப்பட்டது. பெண் சிசு கொலை எங்கே இருக்குதுன்னு எங்கே இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா கத்தியவார் மற்றும் ராஜஸ்தான். ஒரிசா மலைவாழ் மக்களிடம் காணப்பட்ட நரபலி முறையையும் ஒழித்தார். ஒரிசா பிரபு வந்து பார்த்தீங்கன்னா கொல்கத்தாவில் வந்து மருத்துவக் கல்லூரியையும் பம்பாயில் வந்து எல்பின்ஸ்டன் கல்லூரியையும் வந்து நிறுவினார். பட்டய சட்டம் வந்து 1833இல் கொண்டு வரப்பட்டது. 1833இல் மகள்வாரி முறையை அறிமுகப்படுத்தப்பட்டது. இந்து வாரிசுரிமை சட்டம் திருத்தப்பட்டு மதம் மாறியோருக்கு சொத்துரிமை வந்து அளிக்கப்பட்டது. இந்தியாவிலிருந்து 1833இல் பண்ணை முறை புகுத்தப்பட்டது. இதனால் குடியானவர்கள் வந்து பெரிதும் பாதிப்படைந்தனர்.